இது பல்லவன் சாலை, திருவிக்கா நகர். ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை கே கே ஆர் பூங்காவில் திருவிக்கா பேச்சு பயிலரங்கம் நடக்கும். அதில் கலந்து கொள்வதற்காக நான் சென்று வருகிறேன். வரும் வழியில் ஒரு நண்பரை சந்தித்தேன். கிருஷ்ணமூர்த்தி என்பவர், எண்பத்தி மூன்று வயது. ஒரு நாலு சுற்று வந்துட்டார். நான் அவர் கூட ரெண்டு சுற்று சுற்றினேன். இப்போ கிளம்பி அந்த பேச்சு பயிலரங்கத்துக்கு கலந்து கொள்வதற்காக போகிறேன். இதற்கெல்லாம் சில தகவல்களை தேடி எடுத்து வைத்துள்ளேன். அதைத்தான் நான் இன்று பேசப்போகிறேன். நமக்கு திருக்குறள் தெரியும், அதுக்கு முன்னாடி தொல்காப்பியம் தெரியும், அதற்கு முன்னால் அகத்தியம் தெரியும். அகத்தியம்ங்கிறது அதனுடைய காலம் நாலாயிரம் வருடங்கள். இந்த காலகட்டத்திலிருந்து நாலாயிரம், சுமார் ஆறாயிரம் வருடங்கள். அந்த நூல் இருக்கிறதா என்றால் இல்லை, அழிந்து விட்டது. ஏதோ ஒரு காரணத்தினால் அழிந்து விட்டது. ஆனால் அதை பற்றிய தகவல் தொல்காப்பியம் மற்றும் இதர நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல உண்மையான விஷயங்கள் நமக்கு தெரியவில்லை. அவரவர்கள் எழுதியதை அதை ஆய்ந்து அதை பற்றி எழுதியதை தான் நான் படித்துட்டு இதை பேசுகிறேன். இந்த அகத்தியர் எவ்வளவு காலத்திற்கு முன்னாடி வாழ்ந்தார் என்ற காலத்தை சொல்லிவிட்டேன். ஆனால் அவர் இருபதாயிரம் வருடமாக வாழ்ந்தார் என்று கதை அளக்கிறார்கள். தெரியவில்லை என்றால் எனக்கு தெரியாது என்று சொல்வது உசிதம். அதை விட்டுவிட்டு அவர் இருபதாயிரம் வாழ்ந்தார், முப்பதாயிரம் வாழ்ந்தார் என்று சொல்வது வியப்பாக இருக்கிறது, நகைப்புக்குரிய செயலாக இருக்கிறது. எனவே இதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்வதில்லை. உண்மைக்கு புறம்பாக யார் எதை சொன்னாலும் அதை நாம் அலசி ஆராய்ந்து கொள்ள வேண்டிய அறிவு, பகுத்தறிவு நம்மிடம் உள்ளது. அதனால்தான் பல விஷயங்களை நான் முரண்படுவேன். அவர்கள் எப்படி பொய்யாக சொல்கிறார்களோ அதனுடைய முரண்பாடை நான் எடுத்து விளக்குவேன். இது சாத்தியமில்லாத விஷயங்களை சொல்லும் பொழுது நமக்கு அதை மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை உள்ளது. அதனால்தான் இப்பொழுது அதை பற்றியெல்லாம் நான் பேசி வருகிறேன். எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்துள்ளேன், சிதம்பரம் கொள்ளிடம். அதில் பல பதிவுகளை, காணொலிகளை செய்து அதில் பதிவிட்டு வருகிறேன். பலர் பார்க்கிறார்கள், சிலர் கருத்துக்கள் சொல்கிறார்கள். சுமார் ஐந்தாயிரம் காணொலிகள் சிறியதாகவும் பெரியதாகவும் செய்துள்ளேன். பல கோயில்களுக்கு சென்று வரும்பொழுது அந்த கோயிலினுடைய வரலாறு பற்றி சொல்வேன். புராண வரலாறை நான் எடுத்துக்கொள்வேன், தொன்மை கதைகளை நான் எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் அந்த காலத்தில் அரசர்கள் வாழ்ந்தார்கள், சிற்பங்களை செதுக்கினார்கள், கல்லை கொண்டு வந்தார்கள். இப்படித்தான் அவருடைய இது. ஆனால் மற்றவர்கள் புராணத்தையே உண்மை என்று பலரை சொல்வதால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறோம். எனவே நண்பர்களே, இது எனது கருத்து. உங்கள் கருத்து உடன்பாடலாம், உடன்பாடு இல்லாமலும் போகலாம். எனக்கு தெரிந்த விஷயத்தை நான் சொல்லுவது சரி என்றே கருதுகிறேன். அதனால்தான் இந்த காணொளி பதிவு. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம், உங்கள் நண்பர்களுக்கு பகிரலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஊக்கமாக இருக்கும், போனஸ் போல. எனவே நண்பர்களே, இந்த பதிவை நான் இத்துடன் செய்கிறேன். தற்பொழுது ஒரு சுடுகாடு இருக்கிறது, அந்த இடத்திற்கிட்ட நான் வந்து இருக்கிறேன்.